கொஞ்சம்டா அப்பஞ்சொண்டா நீ சிரி. சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு சீமான் இருக்கும்போது ஒரு தடவை சிரிடா, டேய் சிரிடா.
இதெல்லாம் வெளில போய் சொல்லு, சிரிப்பாங்கோ.
அன்னைக்கு ஒரு தடவை ஆமக்கறின்னு சொல்றான், அன்னைக்கு ஒரு தடவை இந்த போட்டோ பையன்னு சொல்றான், அன்னைக்கு ஒரு தடவை அரிசி கப்பல்னு சொல்றான். டேய் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பாருங்க, அன்னைக்கு ஒரு தடவை சொல்றான்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
சீமான் அவருடைய குழந்தைங்க எங்க படிக்கிறது கேள்வி.
எங்க படிச்சா உனக்கு என்ன? நீ
இவ்வளவும் கேட்கக்கூடிய சீமான் அவருடைய குழந்தைங்க எங்க படிக்கிறது?
என் பிள்ளைங்க என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க.
இப்ப தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் காட்டுங்க, என் பிள்ளை சேர்க்கிறேன்.
1330 குறள்களையும் முற்றோதல் செய்து தமிழ் வளர்ச்சித்துறையால் பரிசு பெற்ற மாணவி இவர்.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆட்சியாளர் மகன் எங்க படிக்கிறானா, அமைச்சர் மகன் எங்க படிக்கிறானா, பேரன் படிக்கிறானா?
இவ்வளவும் கேட்கக்கூடிய சீமான் அவருடைய குழந்தைங்க எங்க படிக்கிறது கேள்வி.
என் பிள்ளை சாக அனுப்ப சொல்றியா?
அடங்கொம்மால ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண கக்குச்சாடா?
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
கழிவறை கட்டி வச்சிருக்கியா? கரும்பலகை வச்சிருக்கியா? என்ன வச்சிருக்க? விளையாட்டு திடல் வச்சிருக்கியா?
இல்ல, முதன்மையா இருக்கு. தமிழ்நாடு முதன்மையா இருக்கு.
கல்வியை வந்து
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
பார்வையற்றோருக்கு உதவும் வகையில் கருவிகளை உருவாக்கியுள்ள கோவை அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
தற்போது தம்பி வாழ்த்துக்கள் உங்களுடைய கண்டுபிடிப்புகளுக்கு.
வேதனையில தான் நான் துடிக்கிறேன், உங்களுக்கு புரியுதா?
ஏய் முட்டு போடா. புரியல. கோத்தா மூடிட்டு போடா.
என்ன கேரியோட எப்படி என் கேரியோட உச்சத்தை வச்சிருக்காங்க. என்ன கேரியரும் உச்சம்?
முடியாத காலத்துல விஜய் அரசியல் வரேன்னு சொல்ல, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு டாப் 10 நடிகர்கள்ல விஜய் வந்து மிக மிக முக்கியமான இடத்துல இருக்கு.
சோறு திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்புண்டவனே?
கடைசியா நடிச்சா 5 படம் ஓடல, கடைசியா துப்பாக்கி ஓடிச்சு. அதுக்கப்புறம் எந்த படம் ஓடிச்சு? ஒரு சூப்பர் ஸ்டாருக்கான எல்லா தகுதிகளும் உள்ள நடிகர் ஒரு சூப்பர் ஸ்டார் தான். அந்த படத்தை பார்த்த பிறகு சூப்பர் ஸ்டார் விஜய்னே அடுத்த படத்துல போடலாம்.
நீங்க ஏற்கனவே வேலை போயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு எடுத்தாலும் தமிழர்களே பார்த்தீர்களா, தமிழர்களே பார்த்தீங்களா, எப்படி பேசுறாங்க பாருங்க இந்த தெலுங்கர்கள் நாயக்கர்கள். லூசுப்பல உன்னைய மட்டும் தான் பேசுறோம், நாம் தமிழர் ஆமை குஞ்சுகளா.
இவ்வளவு கேவலமா பேசுறீங்க.
நீ மாநாட்டு காசு தர வேண்டாம், நான் அண்ணனே பிச்சை எடுத்துப்பேன்.
நீ ஆல்பத்தை காட்டினாலும் சரி, அளப்புறையை கொடுத்தாலும் சரி, 5 பைசா கிடையாது.
ஆனால் நீ காசை சேமித்து என் தம்பி துறை சொன்ன மாதிரி வீர
எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
நீ மட்டும் வந்தாயின்னு வச்சுக்க, கூட்டத்துல அங்கே வச்சு புதைச்சு போடுவேன். நான் சொல்லிட்டேன் கேட்டு.
இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனதா சரித்திரமே இல்லை.
தாவேக்கால இருக்கிற யாராவது ஒருத்தன் எனக்கு பதில் சொல்லு.
ஏன் சார் என்ன மட்டும் போட்டு அப்படி கலாய்க்கிறீங்க?
அதிமுக ஒரு ஊழல் சக்தி. ஏன் ஜெயலலிதா ஊழல் குற்றவாளி?
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
யார் ரோல் மாடல்? எங்களுக்கு ரோல் மாடல் இருக்காங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து.
அப்படி வா, ஊரே உன்ன ஊழலாசாமி சொல்றது வாஸ்தவம் தான் ஒத்துக்கிட்ட பத்தியா?